அடாது மழை பெய்தாலும் விடாது களமாடக்கூடியவர்கள் தான் விடுதலை சிறுத்தை என்பதை பறையர்கள் என்றால் அறிவாளிகள் பறையர்கள் என்றால் போராளிகள் இந்த சங்க தமிழ் சொல்லவில்லை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பதிவு செய்கிறார் பறையர் என்பவர்கள் சாதி அல்ல பறையர்கள் என்பது ஒரு இனம் என்று சொல்கிறார் பறையர்கள் வட இந்தியர்களும் வாழ்ந்தார்கள் என்று தகவலை சொல்கிறார் தமிழ்நாட்டில் இதுவரை யாருக்குமே தெரியாத அந்த தகவல் அறிவு சார்ந்த கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் இந்த மண்ணில் முதல் விதைத்தவர் திருவள்ளுவர் திருவள்ளுவர் யார் பாட்டி யார் பண்டிதர் யார் எட்டமலை சீனிவாசன் யார் அரசியலே ஒரு நேர்மையானவர்கள் சத்தியவாதி மற்றும் வரலாறு பேச அசிங்க அந்த பெண்மகள் யார் தந்தை பெரியாருக்கு தந்தை என்ற வார்த்தையை சொன்ன பெண்மகள் யார் பறையர்கள் என்றால் போராடிகள் பறையர்கள் என்றால் அறிவாளிகள் என்றால் அடக்குமுறை ஆதிக்கம் எங்கு நடந்தாலும் தட்டு கேட்பவர்கள் அந்த அந்தமதிக்காக எவனாவது ஒருத்தர் ஆண்ட பரம்பரையினர் குரல் கொடுத்தார்களா அந்த பெண்மகளுக்காக கடைசி வரைக்கும் குரல் கொடுத்தவர் யார் எழுச்சி தமிழர் வரலாறு

ஆந்திராவுக்கு போனாலும் கொடி மறக்குது கேரளாவுக்கு போனாலும் கொடி மறக்குது மகாராஷ்டிரா போனாலும் கொடி மறக்குது எந்த கொடி விடுதலை சிறுத்தை கொடி இனிய தோழர்களே அங்கு நண்பர்களே நல்ல மழை பெய்யுது அல்லாது மழை பெய்தாலும் விடாது களமான கூடியவர்கள் தான் விடுதலை சிறுத்தை என்பதை நிறைவு செய்திருக்க எழுச்சி தமிழர் வரும் பொழுது மழை பெஞ்சாலும் தொண்டர்கள் இருப்பார்கள் ஆனால் தமிழக அரசியல் வரலாற்றிலேயே எழுச்சி தமிழர் இல்லாமலேயே மழை பெய்தாலும் நாங்கள் களமாடுவோம் என்பதை அன்பு தம்பி அரச முத்துப்பாண்டியன் அவர்கள் நிறுவனம் செய்திருக்கிறார் அதான் உண்மை பேரில் போட சொன்னோம்னா எல்லாம் சொன்னா பந்தமா இருக்கிறீங்க பேரை விட்டுட்டு பிரச்சனை ஆயிரு அதனால வந்து எழுச்சி தமிழின் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே உங்கள் அனைவருக்கும் மேலூர் மண்ணின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஏப்பா நன்றியை தெரிவிக்கிறேன் அப்படின்னா அண்ணன் மேலூர் சசி அவர்கள் வந்ததுமே ஒரு கருத்தை சொன்னாரு அந்த இருந்தே போவோம் ஏன்னா நம்ம ரொம்ப பேச வேண்டாம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் அந்த கருத்திலிருந்தே சொல்லுவோம் பறையர்கள் வரலாறு நான் இதுவரை நான் பேசியதில்லை முதல் முறையாக வேலூர் மண்ணில் பேசுகிறேன் பறையர்கள் என்றால் அறிவாளிகள் பறையர்கள் என்றால் போராளிகள் இந்த சங்க தமிழ் சொல்லவில்லை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பதிவு செய்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கருடைய தொகுப்பு கடைசி தொகுப்பு புத்தரும் அவர் தம்மமும் புத்தா தம்மா என்ற அந்த புத்தகத்தில் புரட்சியாளர் பதிவு செய்கிறார் பறையர் என்பவர்கள் சாதி அல்ல பறையர்கள் என்பது ஒரு இனம் என்று சொல்கிறார் அதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் பறையர்கள் வட இந்தியார்களும் வாழ்ந்தார்கள் என்று தகவலை சொல்கிறார் தமிழ்நாட்டில் இதுவரை யாருக்குமே தெரியாத அந்த தகவல் தமிழர்கள் தமிழ்நாட்டில் பறையர்கள் மட்டும் வாழவில்லை இந்தியா முழுவதும் வாழ்ந்தவர்கள் தான் பறையர்கள் என்பதுதான் புரட்சியாளர் அம்பேத்கருடைய தத்துவம் அந்த வகையில் தான் அவருடைய ஒன்பதாவது தொகுப்பில் நம்ம நம்ம தோழர்களுக்கு பொதுமக்களுக்கு அதுவும் குறிப்பாக சாதி வெளிய ஜனநாயக சக்திகளுக்கு நான் சொல்ல விரும்புகின்றேன் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் நான் சங்கடமா இருக்கு அதாவது இந்த கல்லர்கள் மறவர்கள் அகமுடையா இந்த சமூக அதை விட இன்னும் சில சமூகங்கள் இருக்கிறது இந்தியாவில் நூத்தி முப்பத்தி மூணு சாதிகள் அந்த சாதியை குற்ற பரம்பரையில் வைத்திருந்தார்கள் அந்த வரலாறு தெரிவி குற்ற பரம்பரையில் வைத்திருந்தார்கள் அந்த குற்ற பரம்பரையை முதன் முதலில் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் குற்றப்பரம்பரையில் இருந்து எடுக்க வேண்டும் என்று போராடியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி கொண்டு வந்தாங்க ஜூன் மாசம் நாற்பத்தி ஒன்பது சட்டமாக வந்தது முதன் முதலில் இல்லை என்றால் நீ எல்லாம் வந்து எப்படி இருப்பீன்னு உங்களுக்கு தெரியும் அதை நான் சொல்ல விரும்பவில்லை அப்படிப்பட்ட ஒரு வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் தான் தலைவர்கள் சாதி வெளியில பேசல உண்மையை பேசுகிறேன் அம்பேத்கர் புரட்சி அம்பேத்கர் அவர் எந்த மாநிலத்தை உங்களுக்கு தெரியும் இந்தியாவில் அறிவு சார்ந்த கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் இந்த மண்ணில் முதல் விதைத்தவர் யார் திருவள்ளுவர் திருவள்ளுவர் யார் அப்பை பாட்டி யார் அயோத்திதாச பண்டிதர் யார் வெட்டமலை சீனிவாசன் யார் இன்னைக்கு வந்து திராவிடம் என்ற வார்த்தையை சொல்கிறார்கள் திராவிடம் என்ற சொல்லாடலை இந்த மண்ணில் முதல் முறை தந்தவர் யார் வெட்டமலை சீனிவாசனும் அயோதாச பண்டிதரும் இது வரலாறு தோழர்களே அந்த வரலாறு மறைக்கப்பட்டிருக்கலாம் விடுதலை சிறுத்தில் வரவுக்கு பிறகுதான் இந்த கருத்து இந்த மண்ணில் விதைக்கப்பட்டது அதுவும் எழுச்சி தமிழின் சார்பாக அதற்கு முன்னால் திராவிடம் என்றால் தந்தை பெரியார் தந்தார் என்று சொல்வார்கள் தந்தை பெரியார் வளர்த்த அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அன்பு தோழர் கூட அமர்ந்திருக்கிறார் மணியரசு அவர்கள் வளர்த்த தப்பு இல்லை ஆனால் அந்த சொல்லாடலை இந்த மண்ணில் விதைத்த முதல் மகான் என்று சொல்லலாம் அயோதாச பண்டிதரும் வெற்றமலை சீனிவாசன் அதைத் தொடர்ந்து என் சி ராஜா யார் சிவராஜ் யார் கக்கன் யார் இன்னைக்கு அரசியல் ஒரு நேர்மையானவர் யாருங்க கக்கன் சத்தியவாணி முத்து வரலாறு பேசுகிறவர்கள் ரொம்ப அசியமாய் போயிருக்கும் அந்த யார் தந்தை பெரியாருக்கு தந்தை என்ற வார்த்தையை சொன்ன பெண்மகள் யார் என்று எழுச்சி தமிழர் யார் எழுச்சி தமிழரை அவர் எந்த காலத்திலும் பரையராக யாரும் பார்க்கவில்லை அவன் பரையர் என்று பிரகடனப்படுத்தவில்லை நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால் பரையர்கள் என்றால் போராடிகள் பறையர்கள் என்றால் அறிவாளிகள் பழைய என்றால் அடக்குமுறை ஆதிக்கம் சுரண்டல் எங்கு நடந்தாலும் தட்டி கேட்பவர்கள் அதுதான் பயிர்கள் எடுத்துக்காட்டு சொல்லுமா சும்மா போற போட்டு அடிக்கல இப்ப வந்து நம்ம கள்ளக்குறிச்சியில ஒரு பெண்மகளை கொலை பண்ணாங்க கள்ளக்குறிச்சியில சிறிமதி அந்த சிறிமதிக்காக எவனாவது ஒருத்தன் இந்த சொல்றேன் ஆண்ட பரம்பரைனு குரல் கொடுத்தார்களா அந்த பெண்மகளுக்காக கடைசி வரைக்கும் குரல் கொடுத்தவர் யார் எழுச்சி தமிழர் வரலாறு வரலாறு தோழர்களே சும்மா போற போக்கள் அடிக்கல யாராவது இந்த இடத்துல வந்து ஏதோ சில பேர் பேசினாங்க அவங்க பேரெல்லாம் நம்ம சொல்ல முடியாது அது நமக்கு நாகரிகம் அல்ல நாம வந்து இந்தியாவிலேயே திசைவெளி போக்கி தீர்மானிக்க கூடியவர்கள் தான் விடுதலை செய்வீர்கள் நான் ஒரு ரிப்போர்ட் சொன்னா நீ மிரண்டு போயிருவீங்க அதையும் சொல்லித்தே ஆகணும் உண்மையிலே அரசு முத்து பண்ணிருந்ததுல பாராட்டு என்ன தெரியுங்கள தலைவர் கேட்டார் என்னப்பா நிகழ்ச்சி இருக்கும் நண்பர் சேத்துப்பட்டு இளம்பு தலைமையில சென்னையில் நடக்குது நீ என்னப்பா போறேன்றாரு அண்ணனுக்கு தெரியும் சேத்துப்பட்டு இளம்பு அவர் தலைமையில் அவருடைய ஆர்கனைசேஷன் எல்லாம் ஏரியாவில் எலும்பு இல்லை இல்ல இல்ல நம்ம மேலுள்ள கூட்டிருக்காங்க அரசு முத்து என்ன தலைப்பு தலைவருக்கு தெரியும் தெரியல கேக்குறாரு என்ன தலைப்புனா தலைப்பு சொன்னேன் எஸ் யாரை அது வரலாரு ஆனால் சாதி வணிகர்களை எதிர்த்து கொண்டிருக்கின்ற ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் இன்னைக்கு பல பேர் போறேன் தற்கொலை கட்சி என்கிட்ட போறேன் அங்கு தா என்னமோ என்னென்னமோ சொல்றாங்க அங்கெல்லாம் போடுறீங்க என்றாவது உங்கள் வீடு தீப்பிடி தெரியும் கொடுத்தது குறை கொடுத்துருக்கார்களா மக்களுக்காக குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களை குரல் கொடுத்திருக்கிறார்களா ஆனால் நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து யார் முதல்வராக வேண்டும் என்று தீர்மானிக்க கூடியவர்கள் நாங்கள் தான் இதுல எந்த மாற்றத்திற்கும் கருத்தும் இல்ல அந்த ரிப்போர்ட் நான் கடைசியா சொல்றேன் இன்னைக்கு வரலாற்றுல யார் முதல்வர் இன்னைக்கு கூட நம்ம தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலினுக்கு தலைவருக்கு நெருக்கமாக இருக்கிறது அந்த நெருக்கத்தை சிதைக்க வேண்டும் என்பதற்காகவே ஆர் எஸ் எஸ் திட்டமிட்டு தமிழகத்தில் சாதி கலவரங்களை உருவாக்குவதற்கு திட்டமிடுகிறார் என்று இன்று உளவுத்துறை ரிப்போர்ட்ல கடைசி கொண்டிருக்கிறார்கள் உளவுத்துறை ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்கன்னா ஏறக்குறை ஐயாயிரம் கோடிகளை எடுத்துக் கொண்டு வந்து பல நார்த் இந்தியாவில் இருக்கிற மத வெறியர்களை கொண்டு வந்து தமிழகத்தில் அதுவும் குறிப்பாக மதுரை மாவட்டம் இந்த பகுதியில் சாதி கலவரங்களை உருவாக்க திட்டமிடுகிறார்கள் இது உண்மை ஏதோ போற போக்குள்ள சொல்லல ஒரு இப்பட சொல்லி பாரு நீ ஆச்சரியப்படுவீங்க ஏன்னா திருப்பி திருப்பி அரசு முத்து பண்ணின பாராட்டு தப்பா எடுக்காதீங்க இது யாருக்குமே தெரியாத முக்கியமான ரிப்போர்ட் என்சிஆர் பின் ஒரு ரிப்போர்ட் இருக்கு தொடர்களே இந்தியாவில பூரா அதிகமான சாதிய வன்கொடுமைகள் நடக்கிறது எங்க அப்படின்ற என்சிஆர் ரிப்போர்ட் அது குறிப்பாக போலீஸ் உளவுத்துறை கேட்டுக்கிறது காதல் எடுத்து கேளுங்க என்சிஆர் ரிப்போர்ட் அந்த என்சிஆர் ரிப்போர்ட் பிரகாரம் இந்தியாவிலேயே சாதிய வன்கொடுமைகள் கொலைகள் அதிகமாக நடப்பது எங்க தமிழ்நாட்டில் அதிகமா இருபத்தி ஒண்ணுல இருபத்தி ஒண்ணுல ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஏழு கொலைகள் நடந்திருக்கிறது வன்கொடுமை நடந்திருக்கிறது சரி அதிகம் குறையணும்ல உத்தரப்பிரதேச குறைந்திருக்கிறது

எவ்வளவு ஒரு நுட்பமாக விடுதலை சிந்தனை வளர்ந்திருக்கிறது நான் சொல்லுகிறேன் எவ்வளவு ஒரு கருத்தால மிக்க அந்த நோக்கத்தோடு மதுரை மண்ணில மேலூர்ல சாதிய ஆணவ படுகொலை தடுப்பதற்கு சிறப்பு சட்டத்தை உருவாக்கு எவன் கேட்கிறேன் ஒருத்தரும் கேட்க மாட்டேன் நிலக்கோட்டையில பக்கத்துல வத்தல குண்டுல ஒரு சாதிய ஆணவ படுகொலை செய்கிறார்கள் ஆனால் அந்த பெண் மகள் தனித்து இல்லை அந்த பையன் தனித்து இல்லை அப்ப நான் யாருக்காக போராடுகிறோம் மனித நேயத்திற்காக போராடுகிறோம் அதான் இருக்கிற வரலாறு அப்ப இவ்வளவு சாதி ஆணவ படுகொலை தடுப்பதற்கான சிறப்பு சட்டத்தை உருவாக்கி ஆனா முதல்வரும் உருவாக்கணும் உருவாக்க மாற்றாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதாவது ஆரம்ப வரலாறு சொல்ல வேண்டாம் அது அம்பேத்கரை பேசுவார் நம்ம தலைவர் வரலாறு சொல்லுவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல செப்டம்பர் மாசம் இந்த அண்ணன் பக்கத்தில் இருக்கிற பாவரசு இவங்கெல்லாம் போயிட முதல்வரை சந்தித்து ஆணவ படுகொலை தடுப்பதற்கு சிறப்பு சட்டத்தை உருவாக்குங்கள் என்று சொன்னார் ஆனால் இதுவரைக்கு உருவாக்கவில்லை ஆனா இப்பொழுது ஒரு ஆணையத்தை உருவாக்கி இருக்கிறார்கள் அந்த ஆணையத்தின் மூலமாக தீர்வு கிடைக்கும் என்று நம்புகிறோம் தலைப்பை ஒட்டி வர்றேன் ஒண்ணு முடிஞ்சு போச்சு இன்னொன்னு மேலூர்ல சாதிய கொலைகள் நிறைய நடக்கிறது அதை தடுத்துருங்க அப்படின்னு கேட்கிறார்கள் விடுதலை சிறுத்தைகள் கேட்கிறோம் தடுப்பதற்கான முயற்சிகளை செய்யுங்கள் அது உங்களுக்கு நல்லது எல்லாருக்கும் நல்லது இந்த தலைவர் இப்ப வந்து வாழும் புத்தராக மாறிவிட்டார் என்னைக்கு ஒரு காலத்தில் இதே மதுரை மாவட்டம் மேலூர்ல இதே பயிர்தான் சொன்னாரு அடங்க மறு அத்துமீறு ஆயுதம் ஏந்து அந்த ஆயுதம் சில காலங்கள் சொல்லி இருப்பார் பழைய தோழர்களுக்கு தெரியும் ஐந்து ஐந்து முழக்கம் அடங்க மறு மீறு ஆயுதம் ஏந்து திமிர் எழு திருப்பி எடு ஆனா வரலாற்றில் எப்படி வருவார் இன்னைக்கு தலைவர் அமைப்பாய் திரளவோ அங்கீகாரம் பெறுவோம் அதிகாரம் பெறுவோம் என்ற கோட்பாட்டில் வருகிறார் அதான் ஜனநாயகத்தின் தலைவர் அந்த தலைவர் நம்பினா மரவரசம் மூலமாக இருந்தாலும் சரி இல்ல சாதி வரி குறித்த சமூகத்தில் இருக்கிற முத்துராமலிங்க தேவருடைய சிஷ்ய பிள்ளை மூர்க்கியா தேவருடைய மகன் பசும்பன் கணேசன் விடுதலை சிறுத்தைகள் சேர்ந்து தனது பேரையே மாற்றிக் கொண்டார் திருமா கணேசன் பசும்பன் திருமா கணேசன் என்று இன்னைக்கு பல மறவர்களும் கள்ளர்களும் அகமுடையார்களும் எழுச்சி தமிழருடைய தலைமை வருகிறார்கள் தினந்தோறும் விழா அசோக் நகர்ல இன்று ஐநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் சேர்ந்தார்கள் நாளை ஐநூறுக்கும் மேற்பட்ட ஜனநாயக சக்திகள் சேர்கிறார்கள் என்று தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படி என்றால் ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு தலைவராக வளர்ந்து கொண்டிருக்கிறார் அப்படிப்பட்ட தலைவரை மனம் நோக வேண்டும் என்பதற்காகவே நான் நேரடியாக குற்றம் சொல்கிறேன் ஆர் எஸ் எஸ் கும்பல் திட்டமிட்டு

நான் ஒரு கட் அவுட் வச்சனே அது யாருக்கு கக்கனுக்காக வைக்கும் பொழுது உடனே முதல் எஃப்ஐஆர் அங்கே போட்டிருக்கா அப்படியா யாரும் ஒரு குறிப்பாக பேர் சொன்னாங்க டிஎஸ்பி ஆனால் உங்களுக்குலாம் தெரியல உங்களுக்கு இங்கே கொடிய கட்டக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா அவங்க மனநிலை என்னவென்றால் நமது கொடி வந்து கோட்டையில பறக்கணும் அதான் கருத்து ஏன்னா கொடி இங்கே கட்டிட்டு இருக்கிறீங்க கொடியை வந்து பறக்க விடுங்கடா கோட்டையில் அப்படின்னு ஆனா அதுக்கான காலங்களும் வரும் அப்பொழுது எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும் உண்மையான திராவிட மாடல் என்று சொல்கிறார்கள் அல்லவா அதை நாங்கள் உருவாக்குவோம் அது எந்த மாற்று கருத்தும் இல்ல அப்ப அதுதான் கொள்கை அதாவது மேலூர்ல அந்த சாதியை வந்து உறைய அப்படின்னு கேட்கிறோம் இந்த மன்றத்துக்கு வந்து கேட்கிறோம் சாதிய ஆணவ படுகொலை இருப்பதை போல சாதிய கொலைகளையும் தமிழக நாட்டில் குறிப்பாக மேலூரில் தடுங்கள் தடுக்க முடியவில்லை என்றால் அறிவீங்க அதிகமான சாதிய கொலைகள் இங்கே தான் நடக்குது அந்த மாவட்டம் இல்லை மேலூரில் அறிவிங்க அப்படின்னு எங்கள் கோரிக்கையை வைக்கிறோம் நீங்கள் இன்று அறிவிக்கவில்லை என்றால் இதற்கான நீங்கள் நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்றால் ஒரே ஒரு கருத்து தான் முக்கியமான கருத்து நாங்கள் பறவையை வரலாற்று சொல்லி பார்த்தீங்களா அந்த வரலாற்று இப்ப கிடைத்த செய்தி என்னவென்றால் தமிழகத்திலேயே அதிகமாக மக்கள் தொகை கொண்டவர்கள் ஒரே சமூகம் பழைய சமூகம் வெற்றியை கூடிய மக்கள் இது தமிழக முதல்வருக்கும் தெரியும் அனைவருக்கும் தெரியும் ஆகையால் அமைச்சர் பெருமக்கள் என அவருக்கு தெரிந்து முதல்வருக்கு தெரியும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் இதை உணர்ந்து தடுக்க வேண்டும் மேலும் இல்லாத தடுக்காம மிகவும் மோசமாக சென்று கொண்டிருக்கிறது அது அரசியல் அது நல்லது நான் சொல்லல நீதிமன்றமே சொல்லுச்சு தமிழ்நாட்டில் இரண்டு வகையான ஆட்சி நடக்கின்றது ஒண்ணு நல்லாட்சி தமிழக முதல்வர் தலைமை நடக்குது அதே நேரத்தில் இன்னொரு ஆட்சி அதிகாரிகளுடைய சார்பாக நடக்குது நம்ம இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் எல்லா போய் சொல்லி இருக்கிறாங்க சொல்லியும் கூட அமைச்சர் பெருமக்களே சொல்லியும் கூட ஏன் சாதிய கொடுமையில் குறையவில்லை என்றால் அதிகாரிகள் சாதிய நோக்கத்தோடு செயல்படுகிறார்கள் என்று சங்க தமிழனோ விடுதலை சிறுத்தையோ சொல்லவில்லை நீதிமன்றம் சொல்லுகிறது ஆகையால் தயவு செய்து விடுதலை சிறுத்தைகள் அங்க வைக்கின்றவர்கள் தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது அந்த வகையில் தான் கடந்த முறை தமிழக முதல்வராக இருக்கின்ற தலைமை ஸ்டாலின் வெற்றி பெற்றார் என்பது வரலாறு மீண்டும் அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெறுவார் விடுதலை சிறுத்துறை விடுதலை சிறுத்துறைய அந்த முயற்சியோடு வெற்றி பெறுவார் என்பதெல்லாம் உண்மை யதார்த்தம் இந்த யதார்த்தத்தை உணர உணர வேண்டும் இந்த யதார்த்தத்தை உணர்ந்து செயல்பட வேண்டும் அழகா சொன்னாங்க நம்ம கட்சி தோழர்கள் நாங்க கட்சி நடத்துறது எம்எல்ஏ ஆக போறோம் எம்பி ஆக போறோம் இல்ல மினிஸ்டர் ஆக போறோம்ன்றதுக்காக இல்ல நாங்கள் கட்சி நடத்துவதே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக சிறுபான்மை மக்களுக்காக ஏழை தாடைகளுக்காக ஒரு முறையான வாழ்க்கை உருவாக வேண்டும் என்பதற்காகத்தான் எங்கள் தலைவர் கட்சியை நடத்தினார் நான் முடிக்க போறேன் கருத்து அண்ணெல்லாம் பேசணும் ஒரே ஒரு கருப்பு இந்த மதுரை மண்ணு மேலுணர்வு தான் கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆட்டோ வச்சுக்கிட்டு தலைவர் அங்க சென்னையிலே சொன்னார அதான் உண்மை அந்த காலகட்டத்தில் விடுதலைச் சிறுத்தை உருவாக காலகட்டத்தில் பெரிய ஒரு நான்கு ஐந்து பேர்களை மட்டுமே வைத்துக்கொண்டு தமிழக மண்ணில் ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கி இருக்கிறார் ஆனால் நிகழ்காலத்தில் நான்கு எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள் ரெண்டு எம்பிக்கள் இருக்கிறார்கள் இந்த மலையில கூட உட்கார்ந்து கேட்கின்ற போராளிகள் இருக்கிறார்கள் அப்படி என்றால் சாதாரண நான்கு தொண்டர்களை வைத்து இந்த தமிழக மண்ணில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறார் என்றால் ஆந்திராவுக்கு போனாலும் கொடி பறக்குது கேரளாவுக்கு போனாலும் கொடி பறக்குது மகாராஷ்டிரா போனாலும் கொடி பறக்குது என்ன கொடி விடுதலை சிறுத்தைகள் கொடி அப்ப அவ்வளவுக்கு விடுதலை சிறுத்தை வளர்ந்திருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நமக்கு பாய்ச்சல் தம்பி சொல்லுங்க அழகான பாய்ச்சலை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறான் சாதாரணமா சும்மா அவங்களை அடிக்கலாம் கொலை பண்ணலாம் தட்டமா அப்படின்னா ஏற்கனவே அம்பேத்கர் அவங்களை வந்து குப்பைப்பரங்களை வந்து எடுத்தாரு நாங்க திருப்பி போறோம் நாங்க சொல்ல மாட்டோம் ஆனா சட்டம் வருவா இருக்கு தம்பிகளா திருப்பி போட்டு விட்டுருவாங்க அதனால சல்லிப்பய மாதிரி தெரியாம படிங்க உங்களுடைய தலைவர் பாராட்டுகிறேன் நம்ம தம்பி மாறி கூட கட் அவுட் தேசிய தலைவர் முத்துராமனுக்கு தேவை அவர்களுக்கு அவர் வந்து கூட மீச கூட இல்லாம அறிவுபூர்வமான கருத்துக்களை எல்லாம் சொன்னார் கடந்த கடைசி காலத்தில் வல்லதாரை போல வாழ்ந்தார் அது மாதிரி வாழ்ந்த எல்லாரையும் சொல்லல குறிப்பா ஒரு சில பேர்கள் மற்றவர்கள் நமக்கு தெரியும் நம்ம நண்பர்கள் தோழர்கள் அவர்கள் ஜனநாயக ரீதியாக இந்த மக்களை ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உறுதுணையாகவும் அதே நேரத்தில் இந்த நாட்டுக்கு முழுமையாகவும் கலமாடி கொண்டிருக்கிறார்கள் பல தலைவர்கள் பல கம்யூனிஸ்ட் தலைவர்கள் பேர சொன்னா சீமாய் போய் பல திராவிட கழக தலைவர்கள் இருக்கிறாங்க அதே சமூகத்துல ஆனா வேண்டவர்களுக்கு குழந்தை கொடுக்க மாட்டாங்க ஏன்னா அவங்க பிரச்சனை சரி அவங்களுக்கு தானா குழந்தை கொடுக்கல உங்க பெண்ணு தானா கள்ள குறிச்சியில அங்க கொலை செய்யப்பட்ட பெண்மகள் சிறுமதியா அகமுறையா சமூகத்தை சார்ந்த பெண்மகள் தானே சரி அதை கூட விடுங்கடா உங்களுக்கு வந்து எம்பிபிஎஸ்ல அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கோட்டால உங்களுக்கு கொடுக்கல அப்ப கொடுக்காம இருக்கும் பொழுது எவனாவது ஒருவன் இந்த சாதி வரியர்கள் எங்கேயாவது எப்போது பேசி இருக்கிறார்களா அதற்காக பேசிய ஒரே தலைவர் எழுச்சி தமிழர் பேசினாரு இன்னைக்கு பல பேர் இம்பி பேச ஆயிருக்கிறாங்க படித்துக் கொண்டிருக்கிறார்கள் யார் அப்ப எங்களுடைய நோக்கம் என்ன எங்களுடைய நோக்கம் ஜனநாயகத்தை வென்றெடுக்க வேண்டும் இந்த மண்ணில் என்பதற்காகத்தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை மட்டும் நான் சொல்லிக்கொண்டு மீண்டும் சொல்றேன் மண்ணில் பேரை வச்சு அது வேலூர்காரர்களையும் மதுரையை சார்ந்த முக்கியமான உருவாக்கப்பட்ட விடுதலை சிறுத்தைகள் நாளைய வரலாற்றில் தலைவர் சொன்னி கொள்கை வெல்ல களமாடுவோம் கோட்டையில் ஒரு நாள் கொடியாற்றுவோம் அதற்காக அடுத்தோம் அடுத்த தலைமுறை அணியமாக்குவோம்